எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து எங்கள் மாடு வந்து எவ்வளோ பால் கறக்குது, எத்தனை லிட்டரு பால் கறக்குது, அதை பற்றி தாங்க சொல்ல போகிறேன். காலையில் வந்து ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, உங்கள் மாடு வந்து எவ்வளோ பால் கறக்குது ஒரு நாளைக்குன்னு சொல்லிட்டுங்க. ஒரு நாளைக்குன்னு பார்த்தா ரெண்டு வேளை வந்து மாடு பால் கறக்குங்க. காலையில் சாயந்த சாயங்காலமாக ரெண்டு வேளை பாலுங்க. காலையில் வந்து நாலு லிட்டரு கொள்ள கறக்கும். என்னென்னா நிறைய நல்லா பில்லுலாம் க நல்லா கிடச்சிதுன்னா அன்றைக்கி கொஞ்சம் நல்லா கறக்கும். நாங்கள் பில்லுக்கெல்லாம் அவ்வளோ போக மாட்டோம். வீட்டில் வந்து பில்லு விதை போட்டு கொஞ்சம் வளர்த்து வச்சுருந்தோம். அந்த பில்லு விதை போகிற அன்றைக்கி கொஞ்சம் பால் எக்ஸ்ட்ரா கறக்கும். பில்லு இல்லாத அன்றைக்கி வைக்கோல் போகிற அன்றைக்கி கொஞ்சம் கம்மியாக கறக்குங்க. கஞ்சி கொஞ்சம் கம்மியாக போட்டால் கம்மியாக கறக்கும். புண்ணாக்கு தண்ணி கொஞ்சம் கம்மியாகிடுச்சுன்னா கம்மியாக கறக்கும். கொஞ்சம் நல்லா புண்ணாக்கா நிறைய தண்ணி ஊற்றுனா கொஞ்சம் நிறைய கறக்குங்க. கா காலையில் நாலு லிட்ரு அப்படி கறக்குதா, நான் வீட்டுக்கு ஒரு இரநூறு பால் எடுத்துப்போம். ஒரு மூன்றரை லிட்ரு மேலே நாலு லிட்ரு கொள்ளு அப்படி ஊற்றுவோங்க பால் சொசைட்டியில். அதுக்கப்புறம் ஈவினிங்காக வந்து மூணு லிட்ரு மூணு இரநூறு அதுமாரி கறக்குங்க. கணக்கு பண்ணி பார்த்தா ரெண்டு வேளை சேர்த்தா ஒரு ஏழு லிட்ரு கிட்ட அப்படி பால் ஊற்றுவோங்க. நம்ம ஒரு பாஞ்சு நாளுக்கு ஒரு வாட்டி காசு வந்து நம்ம அக்கௌண்ட் போட்டு போட்டுருவாங்க. மத்திய கூட்டுறவு பேங்க் இருக்குது இல்லைங்க, அதில் தான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. எங்கள் ஊர் ஃபுல்லாகவே பால் சொசைட்டி யா பால் யார் யார் ஊற்றுறாங்களோ அவங்களுக்கு ஃபுல்லாக ஜீரோ அக்கௌண்ட்லேயே ஓப்பன் பண்ணி கொடுத்தாங்க கவர்மெண்ட்லேயே. அதில் வந்து மத்திய கூட்டுறவு பேங்க்கு தான். அதில் வந்து நம்ம பாஞ்சு நாளுக்கு ஒரு வாட்டி பால் காசு வந்துருங்க. அதை வச்சு நம்ம மாட்டுக்கு தேவையான புண்ணாக்கு பொட்டு அதுதான் மேக்ஸிமம் புண்ணாக்கு பொட்டு, அதுக்கப்புறம் நொய், இந்த மூணு ஐட்டம் தாங்க வாங்கணும். அதுக்கப்புறம் வைக்கோல், வ வைக்கோல் வந்து ஒரு டைம் வாங்கி வச்சிட்டோம்னா அது வருங்க ஒரு ஆறு மாதம் ஒரு ஏழு மாதம் வரும். அடி அடிக்கடிக்கு வாங்குற வேலை வராது. அதுக்கப்புறம் வந்து மாட்டுக்கு முடிஞ்சால் கைனி கீரைங்கெல்லாம் வந்து சோளம், சோளத்தட்டு, பயிறு, பில்லு விதெல்லாம் போட்டு சா கொடுப்பாங்க. எங்கள் வீட்டில் வந்து நிலநீர் ரொம்ப கிடையாது. கொல்லி மோடு வேணால் இருக்குது. கொல்லி மானார் கலக்கா மட்டும் போடுவாங்க. நாங்கள் ஒரு டைம் வந்து சோளம் போட்டு வச்சுருந்தோம். இப்போ ஒரே மாடுன்றதுனால சோளமும் போடல. வந்து கொஞ்சோண்டு பில்லு விதை போட்டு அதை அத்தை போடுவாங்க, அவ்வளோதாங்க. மாதம் மாதம் கணக்கு பண்ணால் ஒரு ஆறாயிரத்துக்கு மேலே அப்படி வரும். ஆறாயிரம் வச்சுக்கலாம், ஆறாயிரம் வருங்க காசு. நம்மளுக்கு வந்து மேக்ஸிமம் லா மாடு வச்சுக்கிறது லாபமாக நஷ்டமான்னு பார்த்தா மேக்ஸிமம் லாபம் ரொம்ப வராதுங்க. அதுமாதிரி நஷ்டமும் வராது. பசு வந்து ஒரு தெய்வம் இல்லை, அது யாருக்கும் நான் வந்து கஷ்டத்தை கொடுக்காது. அதனால முடிஞ்ச அளவுக்கு நம்மளுக்கு ஒரு அளவுக்கு ஒரு ஒரு ஆயிரம் ரூபாய் ஒன் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வச்சு நமக்கு லாபம் வருங்க. லாஸ்ட்டாக பால் துட்டு எல்லாம் கணக்கு பண்ணி பார்த்தா அதுக்கப்புறம் டெய்லியும் பால் குடிக்கிறல, அதுவும் நம்மளுக்கு லாபம் தான். அதுக்கப்புறம் மாடு வந்து சாணி போடுறதில்ல, அதுவும் லாபம் தான். சாணி வந்து எப்படி லாபம்னா அது வந்து நல்லா சாணி சேர்த்து வச்சு எரு வாங்கி வச்சோம்னா ஐநூறு அறநூறு அப்படி போவாங்க. அதனால் வந்து அவ்வளோதாங்க எங்களோட வீடியோ. உங்கள் எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு எதுவும் டவுட் இருந்தால் கேளுங்க. பசு மாடை பற்றி நான் டவுட் சொல்கிறேங்க.
இவங்க தாங்க எங்கள் வீட்டு குலதெய்வம் பப்பிதா. நாங்கள் வந்து பப்பிமான்னு கூப்பிட்டாவே போதுங்க. எங்கே இருந்தாலும் எங்களை வந்து நிமிந்து பார்க்கும். அம்மா அம்மான்னு கூப்பிடுங்க. அவ்வளோ பாசமான மாடுங்க. நீங்களும் பார்த்துக்குங்க. எங்கள் மாட்டுக்கு வந்து நாங்கள் வந்து ரெண்டு மூணு வேளையும் வீட்டுக்கிட்டவே கட்டிக்கின்னு நல்லா பராமரிப்போங்க. மதியமான தண்ணி, காலையில் பொட்டு புண்ணாக்கு, நைட்டுக்கு பொட்டு புண்ணாக்குங்க. பாருங்க, பொட்டு புண்ணாக்கு தவிடுலாம் மூட்டை மூட்டையாக வாங்கி வந்து வச்சுட்டு எங்கள் வீட்டுக்காரு. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.